Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் விண்ணப்பம் வந்து எப்படி ஃபில் பண்ணது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்களோ முதல்ல கவனிச்சிங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் சில மாற்றங்கள் இருக்குது, இருந்தாலும் காமனாக என்ன இருக்குது அப்படியே நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே தெரியும் அப்படின்னா, லாஸ்ட்டாக தான் என்ன மாவட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில மாவட்டங்களில் விண்ணப்ப படிவம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அந்தந்த வட்டம் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்னெல்லாம் ஃபில் பண்ணதுக்கு தேவை அப்படின்னு முதல்ல நீங்கள் பார்த்துங்க. புகைப்படம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அடுத்து ஃபில் பண்ணும்போது என்னென்ன அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரோட பெயர் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. So name of the applicant அப்படின்னது தெளிவாக எழுதுங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் எப்படி நேம் இருக்கோ அதே போல் ஃபில் பண்ணுங்கள். இனிஷியல் பின்னாடி இருக்குன்னா பின்னாடி போடுங்க, இனிஷியல் முன்னாடி இருக்குன்னா முன்னாடி போட்டு எழுதுங்க. மேக்ஸிமம் உங்களோட சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படி எழுதுங்க. 10th mark sheet பிரகாரம் எழுதிடுங்க. அடுத்தது தந்தை பார் கணவரின் பெயர். ஸோ இதுவும் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் எப்படி இருக்கோ உங்களுடைய ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுங்க. ஸோ அப்போ தான் அவங்க செக் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இருப்பிட முகவரி, ரெசிடென்டல் அட்ரஸ் வந்து கிளியராக உங்களுடைய இருப்பிடம் என்ன அப்படின்னது தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணி எழுதுங்க. எந்த வட்டத்தில் வரீங்களோ அந்த வட்டத்துக்கு கரெக்டாக உங்களுடைய ப்ரூஃப் பிரகாரம் எழுதிடுங்க. பிறந்த தேதி, ஸோ உங்களுடைய date of birth, date, month, year, so இப்படின்ற ஃபார்மெட்டில் எழுதுங்க. வயது, உங்களுக்கு என்ன வயது கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று நீங்கள் கணக்கு வச்சு உங்களுக்கு இன்றைக்கி என்ன வயது அப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. உங்களுக்கு ஏஜ் கால்குலேட் பண்ண தெரியலனா ஏஜ் கால்குலேட்டர்னு இருக்கும். அதில் வந்து அந்த டேட் போட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வயது கம்ப்ளீட்டடோ கம்ப்ளீட்டட் வயது வந்து அங்கே எழுதுங்க. ஸோ அதுக்கடுத்து பாலினம் வந்து உங்களுடைய ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படின்னு எழுத போகிறீங்க. ஜாதி மற்றும் உட்பிரிவு வந்து வட்டாட்சிய சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அதில் எப்படி இருக்கோ அந்த ஜாதி அதை நீங்கள் எழுதணும்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணம் பிசி அப்படின்னா பிசியில் நீங்கள் என்ன உட்ஜாதி அப்படின்னு எழுதணும். எம்பிசி அப்படின்னா அதில் இருக்க உட்ஜாதி. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்களோ பிசி, எம்பிசி, ஓசி, எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏனா நீங்கள் அதில் என்ன அப்படின்ற கேட்டகரியை தெளிவாக மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அடுத்து வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளியா ஆம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஆம் அப்படின்னா அதற்கான மாற்றுத்திறனாளிக்கான அட்டையை வந்து இந்த டாக்குமெண்ட்டாக கூட நீங்கள் விண்ணப்பத்தாக கூட அட்டாச் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவையாக இருந்தால் ஆம் இல்லை. ஸோ ஆம் அப்படின்னா வட்டாட்சியர் சான்று வந்து அதற்கு ஆதரவற்ற விதவை அப்படின்ற சான்று வாங்கியிருக்கணும். இல்லைன்னா இல்லைன்னு பார்க்க போட போகிறீங்க. அதுக்கடுத்து முன்னாள் இராணுவத்தினரா? ஸோ இதுக்கும் ஆம் இல்லை. ஸோ ஆம் அப்படின்னா ஸோ அதுக்கு எதுவும் டாக்குமெண்ட் அவங்க கேட்கல. ஆனால் நீங்கள் வந்து முன்னாள் இராணுவத்துக்கான சான்று நீங்கள் வச்சிங்க, வெரிஃபிகேஷன் அப்போ கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பணியிடம் கோரும் கிராமம். ஸோ நீங்கள் எந்த கிராமத்துக்கான village assistant உங்களுக்கு வேக்கண்ட் வந்திருக்க, உங்களுடைய வட்டத்தில் எந்த வில்லேஜுக்கு வேக்கண்ட் வந்திருக்கோ அந்த டீட்டெயில்டை எழுதுங்க. ஸோ அந்த கிராமம் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இருப்பிட வட்டம், அதுக்கு அடுத்தது அதாவது மாவட்டம், வட்டம், கிராம விவரங்கள் வந்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக்கு, தாலுக் அண்ட் வில்லேஜ் டீட்டெயில்ஸில் இருப்பிட சான்று கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிட சான்று நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து இணைக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போயே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அட்டாச்மெண்ட் பண்ணணும். இருப்பிட வட்டம், ஸோ நீங்கள் எந்த வட்டத்தில் இருக்கீங்களோ அந்த வட்டத்தோட பேர் வந்து எழுதுங்க. என்ன கிராமத்தில் இருக்கீங்களோ அதுமாதிரி இருப்பிட கிராமம் எழுத போகிறீங்க. தொடர்பு விவரங்கள், உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக எழுதுங்க. மொபைல் நம்பர், உங்களுக்கு எது மெயினான மொபைல் நம்பர், எப்போவுமே ஆஃப் பண்ணாமல் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்னவோ அதை எழுதுங்க. மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி கண்டிப்பாக எழுதுங்க. அதே போல் கல்வி தகுதி விவரங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கல்வி தகுதி சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தோல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னவோ நீங்கள் வந்து அதை எழுதலாம். ஸோ குறைஞ்சபட்சம் 10வது ஃபெயில் அப்படின்னுக்காங்க. நீங்கள் இப்போ டிகிரி முடிச்சிருக்கீங்க, பிஏ முடிச்சிருக்கீங்க, பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எழுதுங்க. எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க, என்னவோ உங்களுடைய கல்வி தகுதி என்ன அப்படின்றத எழுதுங்க. பிஎஸ்சி பிஎட், எம்எஸ்சி பிஎட் என்னவோ உங்களுடைய கல்வி தகுதி என்னவோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஓட்டுநர் திறன் விவரங்கள் பார் டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸ், அதாவது மிதிவண்டி ஓட்டும் திறன் பெற்றவரா, கண்டிப்பாக எல்லாரும் ஆம் அப்படின்னு போட்டு தான் ஆகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவரா அப்படின்னா ஸோ அவங்க மட்டும் என்னன்னு மென்ஷன் பார்த்து பண்ணுங்கள். ஆம் எனில் ஓட்டுநர் உரிம நகல் இணைக்கப்பட வேண்டும். ஸோ உங்களுக்கு வைக்கிங் டிரைவிங் ஸ்கில் வந்து இருக்க வேண்டியதுக்கான அந்த அட்டாச்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் காப்பி நீங்கள் தரணும். அதே போல் ஓட்டுநர் உரிம எண், டிரைவிங் லைசன்ஸ் நம்பரும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. உரிமம் செல்லுபடியாகும் தேதி அப்படின்னா அந்த டிரைவிங் லைசன்ஸ்லேயே வேலிடிட்டி டேட் வந்து கொடுத்துருப்பாங்க, எந்த இயர்னு சொல்லிட்டு நீங்கள் அதை மென்ஷன் வந்து பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாள் இடம், நீங்கள் எந்த வட்டத்தில் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த வட்டம் பேர் எழுதி இன்றைக்கி டேட்டோ அந்த டேட் போட்டு விண்ணப்பதாரோட கையொப்பம் போட்டுருங்க. அடுத்தது வந்து பெறுநரில் வட்டாட்சியரில் நீங்கள் இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தினா அதில் எந்த வட்டம் வரீங்களோ அந்த வட்டத்தோட பெயர் எழுதிட்டிங்கன்னா வட்டம் அப்படின்னது வந்துடும்.
ஸோ இதில் நிபந்தனைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதே போல் இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸ் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. உங்களால் டவுன்லோட் பண்ண தெரியல, நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க, செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே நம்மளுடைய வெப்சைட்டில் ஆல் டிஸ்ட்ரிக்டான லிங்க் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு செங்கல்பட்டுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதே ஈரோடு நீங்கள் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு வட்டத்துக்குமே வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம காமனாக சொல்கிறோம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா அதுவும் கண்டிப்பாக வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அப்ளை வந்து பண்ணுவோம். அதில் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக அதில் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் விட நிபந்தனைகள் கண்டிப்பாக ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்னென்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கடுத்தது கல்வி தகுதி என்ன அப்படின்னா, இதில் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழை ஒரு பாடமாக கொண்டு கண்டிப்பாக தேர்வு எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் தமிழ் படிச்சிருக்கணும். அதே போல் வந்து இதர தகுதிகள் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தை சேர்ந்தவராக கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் எந்த வட்டம், அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த வட்டத்தை நீங்கள் தாலுக்கில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளைவே பண்ண முடியும். தமிழில் பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட வட்டத்தை சார்ந்தவராகவும் அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசித்து வருபவராகவும் இருக்க வேண்டும். காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு அக்கிராம பணியிடத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நீங்கள் அதே ஓன் வில்லேஜாக இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. அதாவது 35 மார்க்னா 35 மார்க் ஃபுல்லாக தருவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு 30 மார்க் தருவாங்க. ஸோ அந்த மார்க் டிஃப்ரெண்ட் வரும். நம்ம ஆல்ரெடி மார்க் டிஃப்ரெண்ட்லாம் வீடியோ போட்டுருக்கோம் ப்ரீவியஸில், நீங்கள் அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வயது வரம்பு என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் நீங்கள் 21 வயது வந்து நிறைவு செய்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 32 வயது சொல்லியிருக்காங்க. 37 வயது யாருக்கு அப்படின்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்பரம பட்டியலினர், பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுங்க. BC, MBC, DNC, SC, ST, so இவங்களாம் வந்து 37 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அரசாணை எண் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை ரெஃபர் பண்ணி நாங்கள் வயது வரம்பு கொடுத்துருக்கணும். அதே போல் மாற்றுத்திறனாளிக்கு கூடுதலாக 10 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் முன்னாள் இராணுவத்தினருக்கு அப்படின்னா 48 வயது இதர வகுப்பினருக்கும், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்பார்ப்பினர் அப்படின்னா பிசி எம்பிசியில் முன்னாள் இராணுவத்தினர் இருந்தால் அவங்களுக்கு 53 வயது வரை, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வரவங்களுக்கு 53 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இது கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ளிகேஷன் லிங்க்கு, மேலும் பல முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ டைரக்ட் லிங்க்கு நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ வேணுமா, அடுத்த வீடியோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, ஸோ அடுத்து என்ன டிஸ்ட்ரிக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்ப்பு சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணதுக்கும் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.